Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் எலி தொல்லை நிறையவே ஜாஸ்தியாக இருக்குங்க. அதை நம்ம கொல்லாமல் எப்படி ரெண்டே நாளில் வீட்டை விட்டு திரத்தலாங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். இந்த எலியை பார்த்தாலே நிறைய பேருக்கு அருவருப்பாகவும் ஒரு மாதிரி அசிங்கமும் படுவாங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டில் கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தூங்க போயிடுவோம். இந்த எலியோட சவுண்டே நிறைய பேருக்கு பிடிக்காதுங்க. இது வீட்டில் பண்ணுற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. Fridge wire, washing machine wire, இது இல்லாமல் கார் வயரை கூட இது டேமேஜ் பண்ணியிருக்கும் நிறைய நேரத்தில். இது இல்லாமல் நம்ம வீட்டில் கிச்சனில் உள்ள காய்கறிகள் மேலெல்லாம் இது ஏறி போகும்போது அது நமக்கே தெரியாமல் அது ஒரு விதமான நோய்களையும் உருவாக்குங்க. நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரியான காய்கறிகள் மீது இது ஏறி போயிடும். இதோட பாக்டீரியாக்கள் நமக்கு நோயை தாங்க உருவாக்கும். கழுவாத பாத்திரம் இந்த மாதிரி பல விதமான நோய்களை இந்த எலி மூலமாக நமக்கு வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இதை நம்ம என்னதான் மருந்து வச்சாலும் ஒரு வாரம் இந்த தொல்லை இருக்காது, அப்புறம் மறுபடியும் வந்துருங்க. இதை நம்ம இன்றைக்கி வீட்லேயேவும் இதுக்கான ஒரு மருந்து தாங்க தயாரிக்க போகிறோம். இதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரமாக இருந்துச்சுன்னா அதில் நம்ம மறுபடியும் எதுவும் சமைக்க முடியாது. அதில் அந்த ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம எவ்வளோ தான் கழுவுனாலும். அதனால் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணாத ஒரு பிளாஸ்டிக் பவுல் ஒன்று எடுத்திருக்கேங்க. இது வேஸ்ட்டு தான், உடஞ்சது தான். இது வந்து லேசாக உடஞ்சதுனால இதை நான் தூக்கி போட தான் போகிறேன். அதனால் இதில் நான் இந்த எலிக்கான மருந்தை தயாரிக்க போகிறேன். இதில் நம்ம இப்போது 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தாம, நம்ம கடையில் போய் எதுவுமே வாங்க தேவையில்லை. நம்ம எதுக்காக இந்த மருந்து நம்ம வீட்டிலே செய்கிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய மருந்து கடைகளில் வாங்கி வைக்கும்போது வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்கங்க, அனிமல்ஸ் இருக்கும், நாய் பூனை இந்த மாதிரி வளர்க்கும்போது நம்ம எலி மருந்து கடையில் வாங்கி வச்சோம் அப்படின்னா தெரியாமல் குழந்தைங்களோ இல்லை அனிமல்ஸோ எடுக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம எலி வந்து சாகாமல் அதை வந்து துரத்தக்கூடிய மருந்தை தாங்க தயாரிக்கிறோம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவோட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாய்த்தூள். ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகாயை கூடவே எலி வந்து கடித்து சாப்பிடுங்க. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகாய் வந்து மூடையாக வாங்கி வச்சுருப்பாங்க. வரமிளகா, காஞ்ச மிளகா தான். இந்த மிளகா வெத்தலை வந்து மூடைக்குள்ளேயே போய் எலி சாப்பிடும் நிறைய வீட்டில். நீங்கள் இந்த ரெமடியை பார்த்துட்டு எங்கள் வீட்டில் கூட அந்த வரமிளகாயவே எலி சாப்பிடுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம இதோட கடைசியாக சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள் இருக்குது. அதனால தாங்க எலி இதை சாப்பிட்டுட்டு தெரிச்சு ஓடி போயிடும், நம்ம வீட்டு பக்கமே வராதுங்க.
இப்போ வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதில் நம்ம கடைசியாக சேர்க்க போகிற ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கக்கூடிய ஷாம்பு தாங்க. நீங்கள் எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் குளிக்கக்கூடிய ஷாம்பு எது வேணாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த ஷாம்பில் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேக்கெட் யூஸ் பண்ணாலே போதும். இதுவே டப்பாவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப தேவையில்லை. இப்போ இது இப்படி தாங்க கெட்டியாக இருக்கும். இதோட நம்ம லைட்டாக வந்து தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க தண்ணி, ஏன்னா அந்த ஷாம்போட வீரியம் போயிடும். முடிஞ்ச அளவு ஷாம்புவே சேர்த்துக்கோங்க. முடியாத பட்சத்தில் எக்ஸ்ட்ரா வேணால் லைட்டாக தண்ணி சேர்த்து இப்போ இதை நம்ம ஒரு பேஸ்ட் பதத்தில் நம்ம உருவாக்கிக்கிற போகிறோங்க. இந்த பேஸ்ட்னால எலி வந்து சாகாது. இந்த ஒரு வாசனைக்கு எலி நம்ம வீட்டு பக்கமே வராதுங்க. இதோட நம்ம லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதாங்க இந்த மருந்துடைய முக்கியமான ஹைலைட்டு. பாருங்கள், இப்போ நம்ம இதை நல்லா பேஸ்ட் மாதிரி உருவாக்கியாச்சு. இப்போ இதை நாம் ஒரு துணியில் வந்து தேய்ச்சிக்க போகிறோம். அந்த துணி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒயிட் கலராக இருக்கணும். ஒருவேளை துணி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் நியூஸ் பேப்பரோ இல்லைன்னா ஒயிட் பேப்பர் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அந்த துணி வந்து ஒன்று ஒயிட்டாக இருக்கணும். துணியாக இருந்தாலும் சரி, பேப்பராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வெள்ளை கலராக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு துணியை எடுத்திருக்கேங்க. இதில் தான் இன்றைக்கி நம்ம கலந்து வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். நான் வந்து ஸ்பூனு மூலியமாகவே நான் அப்ளை பண்ணுறேன். உங்களால் அந்த ஸ்பூன் மூலியமாக தேய்க்க முடியலை அப்படின்னா வீட்டில் தேவையில்லாத ப்ரெஷ்ஷு இருக்கும் பார்த்தீங்களா, பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷு, அது நீங்கள் தேவையில்லைன்ட்டு தூக்கி போட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி ப்ரெஷ் இருந்தால் கூட நீங்கள் அது மூலியமாக கூட நீங்கள் இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய நேரத்தில் நம்ம வந்து எலியை வந்து கொல்றதுக்காக வாங்கக்கூடிய பேஸ்ட்டுனால எலி சாகுதோ இல்லையோ நம்ம மூக்கு செத்து போயிருங்க. நிஜமாகவே நான் சொல்கிறேன், எலி பேஸ்ட்டு வைக்கிறது மூலியமாக எலி ஏதாவது ஒரு மூளை முடுக்கில் போய் செத்துருங்க. நம்மளால் ஏறி அதை பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு கபோர்டுலேயோ செல்ஃப்லேயோ போய் செத்து போயிடும். அதை நம்ம ஒரு வாரம் தேடணுங்க. அதுக்குள்ளே அந்த நாத்தம் அந்த வீடு ஃபுல்லுமே பரவிடும். அதுவே நம்ம மனுஷனுக்கு வந்து ஒரு நோய் தாங்க. ஏண்டா எலி மருந்து வச்சோன்னு நம்மளே வருத்தப்படுற அளவுக்கு நம்மளை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திருங்க அந்த ஒரு ஸ்மெல்லு. ஃபேன் போட முடியாது. ஃபேன் போட்டோன்னா அந்த அளவுக்கு வீடே நாறும்.
அதில் அது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இன்னொன்று குழந்தைங்களோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூனை, நாய், இது நம்ம வந்து பிஸ்கட்லேயோ தேங்காயிலையோ தக்காளிலையோ வைக்கும்போது இதுங்க யாராவது எடுத்து கீழே கிடக்குதுன்னு எடுத்து சாப்பிட்டாலும் உயிருக்கே ஆபத்தாயிருங்க. இதை இப்போ நம்ம அப்ளை பண்ணியாச்சு. இதில் நம்ம ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் கடைசியாக சேர்க்க போகிறோம். அது வந்து இன்க்ரீடியன்ட் சொல்ல முடியாது, அது ஒரு முக்கியமான பொருள். அதை நம்ம லாஸ்ட் ஃபினிஷிங்காக அதை சேர்க்க போகிறோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம நியூஸ் பேப்பரோ அல்லது இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியிலையோ நம்ம வந்து தடவி எடுத்துக்கலாங்க. இதை எங்கெங்கெல்லாம் வைக்கலாம், எங்கெங்கெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேங்க. காய்கறிகள் மேலே வைக்காதீங்க, உணவுப் பொருட்கள் மேலே இதை வைக்காதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள் மேலே நம்ம இதை வைக்கும்போது அது நமக்கே ஒரு மாதிரி ஸ்மெல்லை வந்து வந்துக்கிட்டே இருக்கும் காய்கறிகள் மேலே. அதனால காய்கறிகள் மேலோ பாத்திரங்கள் மேலேயோ இதை வந்து வைக்காதீங்க. இது மேலே இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாப்தலின் உருண்டை அப்படிம்பாங்கல்ல, அதாவது அந்த உருண்டை, பாச்சா உருண்டை, பாச்சால வரும்ல, அதாவது இந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பீரோலில் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த ஒரு உருண்டை தாங்க. இதை நம்ம ஒன்று எடுத்து பவுடர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை பவுடர் பண்ணி இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இது நம்ம இப்போது இந்த பேஸ்ட்டு மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. எலிக்கு இந்த வாசனை சுத்தமாக பிடிக்காது. இந்த வாசனை வந்தாலே எலி வந்து ஓடி போயிருங்க. ரெண்டே நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அவ்வளோ எலியுமே போயிருங்க. இதை நம்ம இப்போது காய்கறிகள் மேலேயோ பாத்திரங்கள் மேலேயோ உணவுப் பொருட்கள் மேலேயோ எது மேலேயும் வைக்கக்கூடாது. எங்கெல்லாம் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா மூளை முடுக்குங்களில் வைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேஸ் அடுப்புக்கு கீழே தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம அடிக்கடி சமைக்கக்கூடிய அந்த பால் வாசனை, எண்ணெய் பொருட்கள் வாசனை, அப்புறம் பார்த்திங்கன்னா பாலெல்லாம் ஒரு நேரம் வந்து சிந்தும். அதை நம்ம என்ன தான் தொடச்சாலும் அந்த ஒரு பால் வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் எலி பார்த்திங்கன்னா ஸ்டவ்வு கடியில் தான் அதிகமாக வரும். அதனால நான் ஸ்டவ்வு கடியில் வச்சுருக்கேங்க. இதை வந்து நீங்கள் நைட்டில் வந்து வைங்க. ரெண்டே நாளில் எலி உங்கள் வீட்டை விட்டே ஓடி போயிடும். இதே போல் நல்ல நல்ல டிப்ஸ் எல்லாம் நாளையிலேருந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.